1.5 வருடங்களுக்கு முன்னர் தொடங்கொடை ஹலதுவ பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் திருடப்பட்ட வலம்புரி சங்கு அதே விகாரையின் கிணற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1.5 வருடங்களுக்கு முன்னர் மிகவும் பெறுமதியான இந்த வலம்புரி சங்கு திருடப்பட்டுள்ளதாக களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு முறைப்பாடு கிடைத்திருந்தது. நீண்ட நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வலம்புரி சங்கை திருடிய நபர் குறித்த தகவல்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த நபரை கண்காணித்து வந்த போலீசார் அவரை கைது செய்ய சென்றபோது அந்த நபர் அப்பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். குறித்த நபரின் வீட்டில் பல தடவைகள் போலீசார் சோதனையிட்ட போதும் வலம்புரி சங்கை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதேவேளை நேற்று முன்தினம் களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பில் குறித்த விகாரையின் கிணற்றின் அடிப்பகுதியில் வலம்புரி சங்கு ஒன்று காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி வலம்புரி சங்கு மீட்கப்பட்டுள்ளதுடன் இது 1.5 வருடங்களுக்கு முன்னர் தனது விகாரையிலிருந்து திருடப்பட்ட வலம்புரி சங்கு என விகாராதிபதி அடையாளம் காட்டினார். எனினும் வலம்புரி சங்கை திருடிய நபர் வலம்புரி சங்கின் வெளிப்புற அலங்காரத்திற்காக பதிக்கப்பட்டிருந்த விலையுயர்ந்த மாணிக்க கற்களை அகற்றியுள்ளமை தெரிய வந்துள்ளது.